அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வெள்ளிக்கிழமையில் இந்த திரிபோட்டு விளக்கேற்றுங்கள். உங்கள் வீட்டில் லட்சக்கணக்கில் பணம் சேரும். கடன் என்பதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப மங்களகரமான இந்த நாள்ல இந்த பிரபஞ்ச சக்தி நிறைய நேர்மறை ஆற்றலை நமக்கு அள்ளி வழங்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள்ல அந்த ஆற்றல் எல்லாம் நாம வந்து பெறணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சாலே போதும். நமக்கே தெரியும், வெள்ளிக்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு வரும். காலையிலே எந்திரிச்சு வாசத்தெளிச்சு கோலமிட்டு நிலைவாசல் சுத்தம் செய்து நிலைவாசலை அலங்கரித்து பூஜை அறையெல்லாம் அலங்கரித்து பூக்கள் மணம் அப்படி இருக்கும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த வீடே கோவில் மாதிரி இருக்கும். மற்ற நாட்கள்ல என்ன செய்யறாங்களோ இல்லை, இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி நாட்கள் அந்த வீடை கோவில் மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் அதுல முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா தீபம் தான். அந்த காலத்துலலாம் பச்சிளம் குழந்தைகள், அதாவது ஒரு நாலு மாசத்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சாயங்கால நேரத்துல நல்ல பெரிய அகல் விளக்குல தீபம் போட்டு குழந்தைய வந்து அந்த தீபத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி அந்த தீபத்தை பாக்குற மாதிரி போட்டுருவாங்க. ஒரு பாய் விரிச்சு பாயில ஒரு துணியை போட்டு குழந்தைய போட்டுருவாங்க. அந்த குழந்தை என்ன செய்யும்னா அந்த விளக்கை பார்த்து பேசும். ஊ ஆ ஊ ஆன்னு கத்தி கை கால்லாம் ஆட்டும். அப்படியே அதுக்குள்ள அது நல்ல ஒரு எனர்ஜி வரும். உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா செஞ்சு பாருங்க. இன்னைக்குமே சில வீடுகள்ல செய்யறாங்க, ஆனா நிறைய பேருக்கு அது தெரியறது இல்ல. அந்த விளக்கு ஒளியை பார்த்து அந்த குழந்தைகள் கை காலை அசைக்கும் போது அந்த குழந்தைகளுக்குள் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, அறிவு கூர்மை திறன் அதிகரிக்கும். நீங்க உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இப்ப இருந்தே பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த குழந்தைங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலி குழந்தைகளாகவும் ஞாபகத்திறன் அதிகமா இருக்கக்கூடிய குழந்தைகளாகவும் வருவாங்க. எப்படி காலை நேரத்துல சூரிய வெளிச்சம் குழந்தை மேல படணும்னு நம்ம போடுறோம் அறிவியல் ரீதியா, அதை போல ஆன்மீக ரீதியா இந்த தீப ஒளிய குழந்தைங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப சுறுசுறுப்பான குழந்தைகளாக நிச்சயமா இருக்கும். அந்த குழந்தைகளுக்குள்ள கண்டிப்பா தெய்வ ஆற்றலும் நினைவாற்றலும் அதிகரிக்கும். விளக்கேத்துறதை பத்தி இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவது மட்டுமல்ல தீபத்தின் பொறுப்பு. யார் மன நிறைவோடு தீபம் ஏத்துறாங்களோ அவங்க மன இருளையும் கண்டிப்பா நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தினம்தோறும் விளக்கேற்றுங்க. காலை மாலை ரெண்டு பொழுதிலும், அதுவும் கார்த்திகை மாசம் சொல்லவே வேண்டாம். நிலைவாசல் தீபம், வீட்டுல தீபம், அம்மி மேல தீபம், அடுப்புக்கிட்ட தீபம்னு ஏகப்பட்ட தீபங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கு. உங்களுக்கு அதுல எது சாத்தியமோ தீபம் ஏத்தி மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள்லாம் கண்டிப்பா தீரும். அதே போலதான் சாம்பிராணி போடுறது. எந்த வீட்டுல காலை மாலை ரெண்டு வேளையும் சாம்பிராணி போடுறாங்களோ அந்த வீட்லயும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த தீபம் ஏற்றுறதுல ரொம்ப சூ சூட்சம சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திரிங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான நாள். மகாலட்சுமி தாயார் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் தாமரை மலர். தாமரையில், செந்தாமரையில் வீற்றிருப்பவள் மகாலட்சுமி. அந்த மலருடைய திரி இப்ப எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. அதாவது தாமரை தண்டு திரி எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. அந்த திரியை வாங்கிக்கோங்க. வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அடுத்தது எப்பவும் போல பஞ்சு திரி வாங்கிக்கோங்க. இந்த பஞ்சு திரியை நீங்க திறந்து அதுக்குள்ள அந்த தாமரை தண்டு திரியும் ஒரு வெட்டி வேரையும் வச்சு நல்லா திரி போல திரிச்சு வெள்ளி விளக்கு ஒண்ணு சின்னதா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கவலைப்படாதீங்க, இருக்கக்கூடிய விளக்கவே மனநிறைவோட ஏத்துங்க. அந்த விளக்குல நெய் ஊற்றி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த திரிய போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தி மகாலட்சுமி தாயார மனதார நினைச்சு ஒரு டம்ளர் பாலை நெய்வேத்தியமா வச்சு கும்பிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பணத்தட்டுப்பாடுங்கிறது வரவே வராதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில இதை செய்யும் போது கூடுதல் பலன். மற்ற நாட்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா வெள்ளிக்கிழமை செய்யும் போது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மற்ற எல்லா நாட்களையும் தாராளமா செய்யலாம். அதிலும் குறிப்பாக இன்னும் பௌர்ணமியில செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து வசிய தூபங்களையும் வசிய தாயத்துகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். எது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.